அலங்காநல்லூரில் இன்று தொடங்கிய jallikattu போட்டியை முதலமைச்சர் MKStalin நேரில் பங்கேற்று பார்வையிட்டார். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் முதலமைச்சர் தங்க மோதிரம் வழங்கி பாராட்டினார்.
நின்று பிடிங்க தம்பி, விலை நின்று பிடிங்க, விலை நின்று பிடிங்க. ஒரு ஆளு அங்கே வேறு மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, பிடிப்பா ஒரு ஆளு, கொம்பை பிடிக்காத, அவ்வளோதான்டா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக வலசை பாண்டி மகன் ராஜேந்திரன் மாடு மாண்புமிகு ஓகே. காளை வெற்றி பெற்றது. சைக்கிள் பா, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பிடிங்க. அடுத்ததாக புதுக்கோட்டை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை அப்துல்லா மாடுப்பா. பாப்பி சால் பிடி பார்ப்போம். ஓஹா ஆகா அடடா, சுத்தி பாக்குது, யாரா வாங்கினான்னுது பாருங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. தொடுறா தம்பி, தொடுறா தம்பி, தொடுறா, ஒரு ஆள் தொடுறா. பழங்கான தம்பி பாப்பா, ஒரு ஆள் பக்கத்துல போய் ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. யாராவது ஒரு ஆள் தொட்டு மட்டும் பாரு, பிடி பாப்பா. சொல்றல போய் விழுது தம்பி. இங்க இருங்க, மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு.
இந்த வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக புளிச்சங்குழி வீரசிவா அவர்களின் காளை. புளிச்சங்குழி.